வணக்கம் மிதுன ராசிக்காரர்களே. 2025 ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கேற்கனவே சுமாரானவே நடக்குது. ஆனா இந்த மாதம் சிறந்த முன்னேற்றங்களையும் சில சோதனைகளையும் சந்திக்க நேரிடும் மாதம். பொது பலன்கள். இந்த மாதம் சுக்கிரன், புதன் மற்றும் குரு பஞ்சபுத்தி யோகம் வர்றதால உங்கள் சிந்தனை திறன், பேச்சுத்திறன் மற்றும் திடம் செய்யும் ஆற்றல் நல்ல ரீதியிலாயிருக்கும். முக்கியமான முடிவுகளை தைரியமாக எடுக்க முடியும். ஆனா ராகு கெடுவின் சாயலால சில தவறான முடிவுகள் பக்கத்திலேயே வந்து நிற்கும். எனவே எந்த முடிவையும் நேரடியாக எடுக்காமல் ஒரு 2 நாளாவது யோசிச்சு பண்ணுங்க. வேலை, தொழில், அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு வாய்ப்பு நிச்சயம் வரக்கூடும். ஆனா கடைசி வரை முயற்சி செய்ய வேண்டிய மாதம் இது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கடன்கள் மற்றும் பாக்கிகள் வசூலாகும். புதிய கம்பெனி டீல்கள் வரும். ஆனால் அந்த டீல்களில் டிரான்ஸ்பேரன்சி பாருங்க. வீட்டிலிருந்து வேலை செய்கிறவங்களுக்கு கடினமான டெட்லைன்கள், மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பணம் சேமிப்பு, பணவரவை விட செலவுகள் அதிகமா இருக்கும் மாதம். ஆனா பழைய கடன்கள் ஒரு அளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட், ஸ்டாக் மார்க்கெட் முதலீடு பண்ணுறவங்களுக்கு சின்ன சிறு லாபங்கள் கிடைக்கும். விளம்பரக் கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கணும். வருமான வரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. காதல், திருமண வாழ்க்கை. திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி இடையிலான புரிதல் சிறப்பாக இருக்கும். டிரைவல் பிளைன் இருக்கலாம். ஒரு சின்ன பைமலி ஆட்டின் கூட கூடும். காதல் வாழ்க்கையில் பழைய தகராறு இருந்தா இது சரியாகும் மாதம். புதிய காதலானது போசமிங்கில இருக்கும். ஆனா தவறான அறிமுகங்களை தவிர்க்க வேண்டிய மாதம் இது. குடும்பம் உறவுகள். மாமா மச்சான் குடும்பத்தில் ஏதாவது கலகலப்பான நிகழ்வு இருக்கும். மாமனார் வீட்டில் பங்க்ஷன், பயண திட்டங்கள் இருக்கலாம். தாயார் உடல் நலத்தில் சிறிய கவனிப்பு தேவை. ஆரோக்கியம். மிகவும் சோர்வான உணர்வு, வாயுத்தொல்லை, எலும்பு வலிகள் போன்றவை இந்த மாதத்தில் ஏற்படலாம். நீங்க அதிக நேரம் லேப்டாப்பில வேலை செய்கிறவங்கன்னா இடுப்பு வலி வர வாய்ப்பு அதிகம். ஹைட்ரேஷன், இயற்கை உணவு அதிகரிக்கணும். இந்த மாத சுபதினங்கள். சுபநாள் ஆகஸ்ட் 5, 14, 21, 29. கவனிக்க வேண்டிய நாள் ஆகஸ்ட் 8, 17, 26. மாத முடிவில் மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் பக்கத்திலே நிற்கும் வாய்ப்புகளும் எச்சரிக்கைகளும் இரண்டும் மோதும் மாதம். அதனால் முடிவெடுக்கும் நேரங்களில் நிதானம் கையாளுங்கள். அதிகம் பேசாமல் செயல்படும்போது பெரிய சாதனைகள் உண்டாகும். சுபமான ஒளி உங்கள் வீட்டில் வீசட்டும்.